தாயார பார்த்ததில்லை, தந்தை முகம் பார்த்ததில்லை, தாலாட்டு கேட்பதன்றி ஒரு நாளும் அறிந்ததில்லை. தானாக படித்து வந்தால் தங்கமாக வளர்ந்த தங்கை,
தானாக படுத்து வந்தா தங்கமென படுத்த தங்கை,
தானாக படித்து வந்தால் தங்கமாக வளர்ந்த தங்கை, தள்ளாத வயதினிலோ நாடுகிறோம் உங்களை நம்பி. முத்துக்கு முத்தாகே சொத்துக்கு சொத்தாகே அண்ணன் தங்கை பிறந்து வந்தோம் கண்ணுக்கு கண்ணாகே, அன்பாலே இணைந்திருந்தோம் ஒண்ணுக்குள் ஒன்னாகே.
அன்பாலே
ராஜாக்கள் மாளிகையில் காணாத இன்பமடா, நாளை கால் மண்டபம் போல் நாங்கள் கொண்ட சொந்தமடா. ராஜாக்கள் மாளிகையில் காணாத இன்பமடா, நாளை கால் மண்டபம் போல் நாங்கள் கொண்ட சொந்தமடா. ரோஜாவின் இதழ்களைப் போல் மாறாத வாசமடா,
ரோஜாவின் இதழ்களை போல் மாறாத வாசமடா,
ரோஜாவின் இதழ்களைப் போல் மாறாத வாசமடா, நூறாண்டு வாழ வைக்கும் மாறாத பாசமடா. முத்துக்கு முத்தாகே சொத்துக்கு சொத்தாகே அண்ணன் தங்கை பிறந்து வந்தோம் கண்ணுக்கு கண்ணாகே, அன்பாலே இணைந்திருந்தோம் ஒண்ணுக்குள் ஒன்னாக.
ஆமா, எல்லாம் ஒண்ணு சேர்ந்து சந்தோஷமா இருக்கிறோம்.
இருந்த குடும்பம் ஒன்று
ஆனா ஒரு கட்சி நான் உங்ககிட்ட சொல்ல மறந்துட்டேன்ப்பா.
ஏன் என்ன
உங்க பெரிய அண்ணன் செத்துட்டாருமா, செத்துட்டாரு.
செத்துட்டாரா?
ஆமா, அந்த தேவடியா வந்தா பாரு மீனான்னு வச்சு அவ தான் கொலை பண்ணிட்டாங்க, கொலை பண்ணிட்டான்.
எப்படி செத்தாரு? ஆமா ஆமா, அவங்க எங்க இருக்கிறாங்க இப்போ?
அதுல அந்த நாட்டை முடி சூட்டி போறாங்க நாளைக்கு. ஆனா முதல்ல நாட்டை காப்பாத்தணும்.
ஐயோ, விடக்கூடாது.
புறப்படுங்கள். பாட்டுக்கு அந்த பாட்டு நாட்டை போவோம். தடையில பாட்டு வதக்கிடா. பூச்சிமணி பாசிமணி பாங்கலையா யாலோ. பூச்சிமணி பாசிமணி பாங்கலையா யாலோ. வாங்கி பாரம் நல்லா இருந்தா சும்மா தாத்தா சௌதாரி இருக்கு. தாத்தா சௌதாரி இருக்கு.
வருவாடா, ஏந்திரா.
பல்குண்டு வைக்குது. ஏ பாப்பா பல்குண்டு வைக்குது.
பல்குண்டு விக்குது.
செயலா கண்ணாடி போட்டுக்குது.
அடவன மாறியத
குயில வைக்கின்ற எங்கனா வசிம்போ சூப்பராகுது. அந்த மணி நீயே தயார் பண்ணியா? தேவடியா தேவடியா யாரா பாரு, அவனை பார்த்து அபத்தமாக்குதா? இந்த அது முன்ன பக்தி படலாம், யானைக்கு கண்ணாடி போட்டு விட்டுருவாங்க. அந்த மகனை ஆட்டிக்கின்னு வரும். அது போலுக்குது.
உடம்பு கட்டிலே அடிப்பேன்.
யாரு இங்கே பேக் வியாபாரம் பண்ணுறேன்னா? ஹலோ, பேக் வியாபாரம் பண்ணுறியா?
இல்ல இல்ல அப்பா நிம்மதியா கண்டதானு.
ஆ, யார் ஒண்டியாக்கிறியா?
எவனாலும் வரான், எவனாலும் போறான்.
பரவாயில்ல பரவாயில்ல, இவரு கூட மாலை எடுத்துன்னு வந்துட்டாரு.
பாலனா
யாருன்னு தெரியல.
சரி, இன்னைக்கு ஒரு நல்ல நாள்.
ஆ, நல்ல நாளா உனக்கு?
ஆமா.
நல்ல நாள் எல்லா நாளும் ஒரு நாள் தான்.
சைலன்ஸ் சைலன்ஸ், விடுங்க, மாலை வேண்டாம், சைலன்ஸ்.
கோய்க்கு தான். ஆஹா, கோய்க்கு தான். ஏம்மா பாப்பா பாப்பா, ரொம்ப ஆட்டம் போட்டியா?
ஆ ஆ,
உன்னை ஆட்டி வைக்கவே ஆளுங்க வராங்க.
என்ன யாரும் ஆட்டி வைப்பாங்க?
ஏய்
ஹலோ பாய்.
ஏய், இருங்கடி பாயில.
யார் இவோ?
பாய்மா நான் பொண்ணாங்கன்னு பார்த்தா
யாரா அந்த லூசு?
நான் அடி லூசு.
யார் நீ?
இலவசம்மா இலவசம்மா, அது பூசணிக்கா
சோடா புட்டியா? ஏன் நீயா பூசு? ஏன் பொண்ணு சங்கீதா என்னடி இப்படி
என் பேரை சொல்றதுக்கு கூட உனக்கு அறிவு இல்லை.
மேல டச் கிச் பண்ணாத.
ஏய், மவள அவ்வளவுதான்.
எல்லாம் ஒண்ணு சேர்ந்துட்டாங்க, இனிமே குமுறு தான்.
என்னை நம்பாதே, உன்னை ஏமாற்றுனை காலம் போகும்.
அறிவை நீ நம்பு.
அடி மானம் கட்டவளே, அடி நயவஞ்சிகி, நாட்டை கெடுக்க வந்த நாடு அடி, உன்னை விடமாட்டேன் நான். ஆம், உன்னை சித்திரவாதம் செய்ய போகிறேன் நான். அடித்த உன்னை கொல்வேன் பாவி. எதற்கு நீ இருக்கிறாய்? ஆண்களை மயக்கிக் கொண்டிருக்கிறாயா? சிங்காரி வேலை காட்டிக் கொண்டிருக்கிறாயா? இதுக்கெல்லாம் மயக்க மாட்டான் அந்த கோஞ்சாமி. ஆம், எது காட்டினாலும் பரவாயில்ல, மயக்க மாட்டான் அந்த கோஞ்சாமி. நான் பார்க்காத 2 லிட்டர் தண்ணியா நீ காட்டுகிறாய்? சண்டாளி பாரு, உன்னை என்ன செய்கிறேன் பாரு, என்ன செய்கிறேன் போதும். இன்னால் எனக்கு கை வலிக்குது, ஆனால் விட்டு விடுகிறேன். இதை
எருத்தாட்டம்.
நீ கூட தான் எந்த இடத்துல நான் சொன்னேன்.
நானா நானா எருத்தாட்டம்?
ஐயோ வலிக்குது, நீ அடிக்காத.
எனக்கு ரொம்ப வலிக்குது.
இது மட்டும் கிடையாது. இப்போது வரப்போகிறார் சுவைட்டில் மாறி போது உன்னை சுவைட்டு சுவைட்டு அடிக்க போகிறேன். மோட்டு பூச்சி என்று பெய்து, மோட்டு பூச்சி என்று பெய்து,
ஏய் அவன் பீச கையிலே அடிப்பான்டா பையன்.
மோட்டை பூச்சி என்று சொல்லி கோட்டை கட்டி வைத்தவள் ஜோடி அட்டமெல்லாம் போனது. மோட்டு பூச்சி என்று சொல்லி கோட்டை கட்டி வைத்தவள் ஜோடி அட்டமெல்லாம் போனது. ஏ மோட்டு பூச்சி.
பீச கை பெருமாள் ஆட்டம்.
அது மட்டும் இல்ல, என் தங்கச்சி பசங்க இருக்கிறாங்க.
வந்திருக்காங்க சார்.
அம்மா யாரும்மா இவ?
போடுமா
யார் இவ?
நம்ம குடும்பத்தை கெடுக்கணும்.
குடும்பத்துக்கு கெடுத்தவளா?
எல்லாம்
இவெல்லாம் இருக்கவே கூடாது.
அம்மா ஐயோ,
இது யாரா?
நல்லா ருப்பு வரலாட்டங்கிறான்.
நீ போய் வீட்டுல போற லூசு.
போடிய போடிய.
என்ன
இப்போதுதான் முக்கியமான ஆள் வருகிறார். ஆம், இப்போது வரப்போது நாட்டு வெடி குண்டு மாறி இப்போது பிச்சு உதற போகிறது.
நீங்களா கோப்பைங்களா நீங்களா? வணக்கம்.
வணுவ வணுவ
அதுக்கு இல்ல, இன்னும் பம்பக்காரு
நம்ம பம்பக்கார் தான் அவர் தான் இப்போ வந்து போனார், மாலை ஏற்று போனார் அவரு.
சேட்டு மாமா அவர்கள் எனக்காக, யாருக்கும் தெரியாது. சேட்டு மாமா,
அங்கே தான் வாழ்ந்தார் அவரு.
சேட்டுமா,
இப்போதான் வந்து
சேட்டு ஐயா அவர்கள் எனக்காக 101 ரூபாய் வாரியங்களார். ஐயா அவர்களுக்கு நன்றி கலந்த வணக்கம்.
எங்கே வச்சுக்கிறா?
பேக்ல இந்த பேக் இல்ல,
சரி விடு, அது பாரு. போடு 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 கும்புரு. நாட்டு வெடி கொண்டு பாருங்கள். ஜனகோத்தை எழுப்புங்க. செவிட உதவாங்கிறார்.
கையை தட்ட போறேன்.
நேரம் நெருங்கி விட்டது. சண்டாளிக்கு நேரம் நெருங்கி விட்டது. வாருங்கள் வாருங்கள் வாருங்கள். ஒத்தனாம்பார் பேசிக்காய்தா.
என்ன?
ஏய், என்ன வா, ஐயோ வா
சாவல.
பாப்பா வா.
போடியே என்னத்த கூடு பழைய
நீ எல்லாம் வெளியே வந்து பேசாத பொண்ணு.
நீ ஏன் போய் பொண்ணு?
என் வாய் கீஞ்சி போயிடுச்சு.
ஏய், நீ ஏன் துப்பன்னு எனக்கு தெரியும். வச்சிருந்தேன்னா ரெண்டு குத்து குத்துறேன்.
நமச்சிவாயம்.
வச்சிருந்தேன்னா
ஆண்டவா
மூக்க விட்டு நோண்டவா பேசுறப்பா. நான் சாவ சொல்ல வேண்டவோ.
நீ நவுரு. சீ.
ஆள் வரக்கா.
ஆ.
சொல்லுமா, நல்ல வார்த்தையா சொல்லு.
நீங்க கலக்க முடியுங்க. எத்தனை கொடுத்தா நீங்க ரெண்டு பேரும் அரைப்பீங்க.
ஐயோ நீ தாலி ஆட்ட குடும்ப தாய் நாங்க ஆயிடுச்சா உனக்கு வர எங்களுக்கு அடி வருது தேவடியா.
சனினுங்களா சாக உங்களுக்குலாம் சாக வர மாட்டேங்குது. ஐயோ ஐயோ, இங்கிலீஷ்கார பொண்டாட்டி நீ.
திரும்பி கொஞ்சம் தலையாட்டு ஆட்டா வேகமா
ஏன்
ஆடுது போது என்னமா?
தலையாட்டு. ஆஹா சூப்பர்ரா பாய்க்கு அருமா ஆடுது.
ஏண்டா
இந்த பார்த்தேன்னே எனக்கு கொஞ்சம் ஞாபகம் வருது. இந்த காலையில கடா நாய் ஓச்சுன்னா டொங்கு டொங்கு டொங்கு
என்னடி தங்கம்? ஆடு ரொம்ப ஆடு.
சொல்லுமா, சொல்லுமா.
என்ன
போடா போடான்னு எங்க போடா? சொல்றி, நாலு வார்த்தை நல்லா பேசு.
சொல்றேன். ஐயோ சாரி.
தெருக்கூத்து சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
ஓடுறா. ஐயோ மறந்துட்டான். முதல்ல ஒன்ஸ் மோர்.
தெருக்கூத்து சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
லாஸ்ட்ல மணியும் டொங்குன்னு தட்டுங்க.
உண்மையா ஒரு விஷயம் சொல்லிட்டு போயிடுறேன்.
சூப்பர். லைக் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க.
ஆமா, உண்மையா ஒரு விஷயம் சொல்றேன். என்னன்னா, வாழ்க்கையில நல்லது இருந்திருக்கும், கெட்டது இருந்திருக்கும். நாங்க பண்ணதுல நல்லது இருந்திருக்கோம், கெட்டது இருந்திருக்கும். தயவு செய்து நல்லதை மட்டும் எடுத்துங்க, கெட்டதெல்லாம் இங்கே விட்டு போயிடு.
அப்புறமாட்டு வந்து எடுத்துமாங்க.
மத்தவங்க சொல்ல மட்டும் கேட்டு வாழக்கூடாதுன்னு நான் நினைக்கிறேன். இந்த ஆக்சுவலி என்ன பண்ணதுல
அச்சுலியா என்ன ஆச்சுலி கிச்சுலின்றா?
அதாவது அந்த மாதிரி இருக்கக்கூடாதுன்னு சொல்றேன். மத்தவங்க பேச்சு கேட்கணும்னா நல்லதா இருந்தா கேட்கலாம். வயசுல பெரியவங்க சொல்றாங்கன்னா கண்டிப்பா கேட்கலாம். அதுல ஒரு சிலருக்கு எடுக்கிறதுக்குன்னே சொல்லுவாங்க. நம்மளுக்கு தெரியல, கொஞ்சமாச்சும் நாலேஜ் இருக்குது இல்ல, அது அறிவு.
நாலேஜ்
அதனால தவறு கூட என்ன பண்ணியிருந்தா தயவு செய்து மன்னிச்சிருங்க. நான் வாரேன்.
எப்படியா?
அக்கா வந்திருக்குண்டா.
டபாங்கு டபாங்கு. ஐயோ போட்டான் போட்டான்.
எப்படியோ கொடியவர்கள் அனைவரும் அழிந்து விட்டார்கள்.
போதுங்க. இதெல்லாம் காரணம் என்ன தெரியுமா? குல தெய்வத்தை நீங்க சரியா வேண்டல. அதான் முதல்ல போய் குல தெய்வத்தை வேண்டுங்க.
ஆகட்டும், அனைவரும் புறப்பட்டு வாருங்க.
வாங்க வாங்க வாங்க.
ஆயி மகமாயி.